அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ரொம்ப டேஸ்ட்டான காலிஃப்ளவர் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு காலிஃப்ளவரை முதல்ல சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி கொதித்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணி மூணுலேருந்து நாலு தடவை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணலாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு, பட்டை கிராம்பு, வரமிளகா எல்லாமே போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் போட்டுட்டு கலந்து விட்டுட்டு ஃபேனுக்கடியில் வச்சு ஆற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கால் மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஆற வச்சுருக்கிற மசாலாவையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போது குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் சோம்பு போட்டு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் பொன்னிறம் ஆனதுக்கப்புறம்
வாஷ் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
காய் ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் அரைச்சி வச்ச மசாலாவை உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு கொதி வந்ததும் மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. இடையில ஒன் ஆர் டூ டைம்ஸ் எடுத்து ஓப்பன் பண்ணி பாருங்கள்.
உப்பு காரம் எதுவும் பத்தலை அப்படின்னாலும் இடையில ஆட் பண்ணிக்கோங்க.
இந்த குழம்பு இட்லி, தோசை, சாப்பாடு, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. ஃபைனலாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நீங்கள் மல்லி இலை போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. நல்லா டேஸ்ட்டான காலிஃப்ளவர் குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share and subscribe. Thank you for வாட்சிங்.